காட்சி 1. நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோடி பாரு வீடு போய் சேர மாட்டேன். ஆத்தாடி ஆத்தா, கழுகக்காரன் நிற்கிறா. இவாட்ட சாய பிடிச்சா இன்னைக்கு வீட்டுக்கு உருப்படியா போய் சேர முடியாது, அப்படியே போயிடுவோம்.
என்ன புளியாரே, பார்த்தும் பார்க்காம போறீங்க? கழுகுகளோட ராணிக்கு ஒரு வணக்கம் கூட சொல்ல மாட்டீங்களா?
இல்லக்கா, நான் ரொம்ப பிஸியா, அதனால உன்னை கவனிக்கல. என்ன இங்க நிக்க, எங்க போயிட்டு வந்திருக்க?
அதுவா, என் பிள்ளைங்களுக்கு கடல் மேல பறக்கணும்னு ஆசை, அதுதான் சொல்லி கொடுக்கலான்னு போயிட்டு இருக்கேன்.
உனக்கு என்னக்கா, நீ ஜாலியா எங்க வேணாலும் பறக்கலாம். நம்மளால அப்படியா? அன்னைக்கு ஊருக்குள்ள போலான்னு சொல்லி மலையடி பக்கம் போயிருந்தேன். ஒரு அக்கா வீட்டுல புளிக்குழம்புன்னு சொல்லிச்சு, அதை கேட்டு தெரிச்சு ஓடி வந்துட்டேன். பத்தியா என் நிலைமைய?
உங்களை விட்டாங்க.
எனக்கு அந்த நீல கலர்ல இருக்க கடலை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைதான், என்ன பண்ண முடிய மாட்டேங்கி.
அட போங்க புளியாரே, உங்களுக்கு எப்போ விளையாட்டுதான். கடலு சோப்பு கலர்ல இருக்கும்.
என்ன கழுகக்கா, வரும்போதே மூளையை கலத்தி கூட்டுல வச்சுட்டியோ? இல்ல மாமிசத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அதில் எத்த கலர் கண்ணுல பட்டுட்டான். கடல் சிவப்பு கலராம்ல, கடல் நீல கலரு.
ஐயோ ஐயோ, கடலு சோப்பு கலரு, சோப்பு கலரு, சோப்பு கலரு.
அட முட்டா கழுகக்கா, கடல் நீல கலரு.
இல்ல சோப்பு கலரு.
கடல் நீல கலரு.
கடலு சோப்பு கலரு.
ஐயையோ, ஏழு நம்மளே விலை கொடுத்து வாங்கிட்டோமோ? சரி ரைட்டு, இதுக்கு தீர்வுக்கு நம்ம சிங்கராஜாட்ட தான் போகணும். வா போவோம்.
சரி சரி, நம்மளும் அப்படியே சிங்கராஜாவை பார்த்துடலாம்.
காட்சி 2.
ராஜா ராஜாதி ராஜன் ராஜா ராஜா, தூக்காதே வேறு எங்கும் கூஜா. நேற்று இல்லை நாளை இல்லை, எப்பவும் நான் ராஜா.
சிஞ்சிச்சக் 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 சிஞ்சிச்சக்
கோட்டை இல்லை கொடியும் இல்லை, அப்பவும் நான் ராஜா.
சிஞ்சிச்சக்.
என்ன கரடியாரே,
சொல்லுங்க சிங்காரே.
இன்னைக்கு ஊர்ல நீங்க தான் ஹெட்லைன் போல. நம்ம காகம் இன்னைக்கு காலை உணவுக்காண்டி ஊருக்குள்ள போச்சான். அப்போ எல்லா பெட்டி கடையிலயும் உள்ள பத்திரிகையில ஃபுல்லா உன்னோட போட்டோ போட்டு நீ தான் இன்னைக்கு பெரிய ஹெட் நியூஸ் ஆமே.
ஆமா ராஜா, நேற்று தெரியாம ஊருக்குள்ள போயிட்டேன். அதுக்கு எல்லா மக்களும் சேர்ந்து என்னை விரட்டி அடிச்சிட்டாங்க.
அட நீ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பண்ற?
அது இல்ல ராஜா, என்னை பார்த்தாங்கன்னா 20 வருஷம் முன்னாடி இங்கதான் இருந்தாங்க. இப்போ மலையை மரத்தை வெட்டிட்டு இப்போ வீடு கட்டிட்டாங்க. இப்போ அதெல்லாம் பார்க்க போய் என்னை விரட்டி அடிச்சிட்டாங்க.
அட இந்த மனுஷங்க நாம இருந்த இடத்த ஆக்கிரமிச்சு வீடை கட்டி விட்டு நம்மளையே உள்ள விட மாட்டேங்காங்க. நாம நாட்டுக்குள்ள போனா நம்மள புடிச்சு வச்சுக்கிறாங்க. ஆனா அவங்க காட்டுக்குள்ள வந்து காடையே நாஸ்தி பண்ணிடுறாங்களே.
ராஜா, உங்க கழுகாக்காவும் புலி அண்ணனும் வந்திருக்காங்க. என்னன்னு கேட்குறீங்களா?
அப்படியா? எங்க? அடடா, எங்க வந்திருக்காங்க அவங்க? காணோம். வாங்க வாங்க வாங்க. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் சிங்கராஜா.
வணக்கம் வணக்கம். என்ன விஷயம்?
சிங்கராஜா, உங்க சந்தேகத்துக்கு நீங்க ஒரு தீர்ப்பு சொல்லியே ஆகணும். நான் என்னன்னா உங்க ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும் கடல் நீல கலரு. ஆனா அந்த கழுகோட வம்பிழுத்துக்கிட்டு கடல் சோப்பு கலர் சொல்லிட்டு இதுக்கே நீங்க தீர்ப்பு சொல்லணும்.
அதாவது ஒருத்தன் பட்டுக்கோட்டைக்கு வழி என்னன்னு கேட்டா கொட்டா பாக்கு நிறம் என்னன்னு சொன்னானா, அதே மாதிரி இருக்கு. அவன் அவனுக்கு தலைக்கு மேல 1000 வேலை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் தேவையில்லாத விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் என்ன செய்யலாம்?
ஐயோ சிங்கராஜா, மன்னிச்சிடு சிங்கராஜா. கடலே நீல கலர் தான், ஆனா அது ஏன் பிரச்சனை இல்லை. இதோ உங்க பக்கத்துல நிக்கிறாரே கரடியாரு, அன்னைக்கு உங்களை பார்க்க வந்திருந்தேன். வெறுங்கையோட வந்தா உங்களை பார்க்க முடியாதுன்னு சொல்லி விரட்டி அடிச்சிட்டாரு சிங்கராஜா. அதான் வேற வழி இல்லாம புலியார்கிட்ட வம்பிழுத்தேன்.
ஆத்தா ஆத்தா, இந்த கழுதை போல அந்த பட்டி வச்சிருக்கா, இவன் சிக்கிருக்கானா பாரு.
கரடியாரே, அதாவது ஒண்ணும் இல்ல, இந்த மேற்கொண்ட தலைகுனி மேலிடத்துல இருக்கிறவங்க குடுக்கணும்னு நினைச்சாலும் உன்ன மாதிரி இடைத்தரகர்கள் இருக்காங்க பத்தியா, எதையும் கொடுக்க விட மாட்டாங்க.
யாரே
உன்னையெல்லாம் என்ன செய்யறேன்னு பாரு.
மன்னிச்சிங்க,
வாரவங்களுக்கு உதவி பண்ணாம அவங்கள்ட்ட வெறும் கையோட வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்க.
மன்னிச்சிங்க ராஜாரே.
போடுங்க சிங்கராஜா, நாலு நல்லா போடுங்க சிங்கராஜா.
தலைய குனிடா முதல்ல. உன்னையெல்லாம் என்ன பண்ண? நீங்க சொல்லுங்க கழுகக்கா, என்ன விஷயம்?
ஐயோ சிங்கராஜா, அதை எப்படி என் வாயால சொல்ல?
அதுக்கு என்னம்மா செய்ய சொல்லுங்கம்மா முதல்ல.
சிங்கராஜா, நம்ம காடு எங்க சிங்கராஜா போகுது?
காடு எங்க போகுதா? எங்க போகுது சொல்லுங்க.
எங்கேயும் போல சிங்கராஜா. இந்த மனுஷ பயலுக பண்ற அட்டூழியத்துல காடும் சரி கடலும் சரி நாசமா போகுது, மோசமா போகுது, பாழா போகுது, வீணா போகுது. வர வர கடல் நிறமே மாறி போச்சு சிங்கராஜா. இருக்கிற ஊர்ல இருக்கிற சாக்கடையெல்லாம் ஆத்துல கலந்து அதுவும் கடல்ல கலந்து கடலோட நிறமே மாறி போச்சு. கடல் நீல கலரா சிவப்பு கலரான்னு பஞ்சாயத்தே இருந்துட்டு.
என்ன கொடுமை இது?
அதனாலதான் நம்ம காட்டையே அழிச்சு நாசம் பண்றாங்க சிங்கராஜா. இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு வழி செய்யணும். அதான் உங்களை பார்க்க வந்தேன்.
ராஜா ராஜா, அது மட்டும் இல்லை, கடலை மட்டும் இல்லை குப்பையை போடல அவங்க, நம்மளுக்கு காட்டுக்குள்ள இருக்க தண்ணியிலையும் குப்பையை போட்டு அதுக்கும் நாசம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஐயோ,
நேற்று தெரியாம தண்ணி அடிக்க போயிட்டேன். அப்போ மூக்குல பிளாஸ்டிக் மாட்டிக்கிட்டு மூச்சு விடாம நான் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் உள்ள குரங்கு தான் என்னை காப்பாத்திச்சு.
நீயே ஆள் பாதி ஆள பாதின்னு இருக்கேடா, உன்னைய போய் நீ ஏன்டா அந்த பிளாஸ்டிக் குள்ளலாம் மூக்க விடுற?
ஆமா சிங்கராஜா, அன்னைக்கு என்னாச்சுன்னா நம்ம காட்டாத்துல உள்ள தண்ணி கூட சுத்தம் இல்லாம போயிட்டு, நீங்க பொதுவா பட்ஜெட்ல கொண்டு வந்து பாத்துருப்பீங்க. நமக்கு ஓடுற ஆத்துல துண்டு துணி போர்வை எல்லாம் கிடக்குது. அன்னைக்கு என்னாச்சுன்னா நம்ம முதல்ல மேல துணி மாட்டிக்கிச்சு. அவரை காப்பாத்துறதுக்கு நானும் குரங்கனும் பட்டவே பாடு முடியல.
ஐயோ,
இதுக்கெல்லாம் நீங்க தான் ஒரு வழி சொல்லணும்.
கண்டிப்பா நம்ம காடுக்கு இப்படி ஒரு கொடுமையா? இதுக்கெல்லாம் கண்டிப்பா நான் தான் ஒரு தீர்வு சொல்லுவேன். முதல்ல எல்லாரும் எல்லா விலங்கினத்தையும் நாளைக்கு வர சொல்லுங்க. நாம காடை சுத்தப்படுத்துறோம். இந்த காட்டுல உள்ள குப்பைகளெல்லாம் அகற்றுறோம். நாளைக்கு காலையில எல்லா மிருகத்தையும் வச்சு நாம சுத்தப்படுத்தும் பணி செய்யறோம். சரியா?
பண்றோம்.
சிங்கராஜா, அந்த ஜங்ஷனை கொஞ்சம் கீழே தள்ளி வைங்க.
காட்டு விலங்குக்கு என்னன்னா நம்ம சிங்க ராஜா படி வர காட்டு எல்லாத்தையுமே சுத்தம் பண்ண போறோம். அதனால எல்லா விலங்கும் வந்துருங்க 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 வந்துருங்க.
எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. எல்லா விலங்குகளும் வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு.
வாங்க வாங்க.
இருங்க சிங்கராஜா, அந்த கரடியார் ஏதோ இப்பதான் வேலை பார்த்துட்டு இருக்காப்ல.
கரடியாரே சீக்கிரம் வாங்க, காட்டை சுத்தம் பண்ணுவோம்.
இந்த வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள காடுதான்.
என்பது நமக்கு சுத்தம் உள்ள காடுதான்.
சொர்க்கம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
என்பதை மறந்தால் நாடும் குப்பை.
கிளீன் பண்ணுங்க, கிளீன் பண்ணுங்க, சீக்கிரம். எல்லாரும் முதல்ல இங்க வாங்க. மிருகங்கள் எல்லாரும் இங்க வாங்கடா.
வந்துட்டா சிங்கராஜா.
காட்டுக்குள்ள என்ன குப்பை இருந்தாலும் காட்டாத்துல இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்து அந்த ஓரத்துல இருக்க முட்புதர்கள்ல துணிகள், குப்பைகள், பாட்டில்கள், நெகிழி என்ன கிடைச்சாலும் போடுங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் எரிச்சு போக கொண்டாடுவோம்.
நீங்க போங்க சிங்கராஜா, எல்லாரும் ஒழுங்கா வேலை பார்க்காங்க, நான் பாத்துக்கிறேன்.
கொண்டாடுறோம்.
நீங்க வா. அதாவது ஒருத்தன் முக்கூடல்ல வண்டியை நிப்பாட்டுறதுக்கு தள்ளூர்ல இருந்தே பிரேக்க பிடிச்சிட்டு வந்தானா. அதே மாதிரி எந்த வேலையும் செய்யாம தள்ளு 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 தள்ளுன்னு வெப்பேத்த பாக்குறியா நீ? முதல்ல போய் ஒழுங்கா சுத்தம் பண்ண காட்ட.
இப்ப பாருங்க சிங்கராஜா, தீயா வளர்த்துறேன்.
பார்த்து காடு தீ பிடிச்சிட போகுது. சீக்கிரம் சுத்தம் பண்ணுங்க எல்லாரும்.
ராஜா ராஜா, இதை பாருங்க, இளநீருக்குள்ள ஸ்ட்ரா கிடக்கு பாருங்க.
என்னது இளநிக்குள்ள ஸ்ட்ராவா? ஐயோ ஐயோ, என்ன கொடுமைடா இது! நம்ம நாட்டு இளநிய தலை நிமிர்ந்து அண்ணாந்து குடிக்கலாம். அதுக்கு எதுக்கு தலை குனிஞ்சு குடிக்கிற மாதிரி இந்த ஸ்ட்ரா? முதல்ல அந்த ஸ்ட்ராவை தூக்கி தூர போடு. அவசரம், சீக்கிரம் ஸ்பீடா பண்ணுங்க.
பண்றோம் சிங்கராஜா.
ஒத்த குப்பை இருக்க கூடாது இனிமே இந்த காட்டுக்குள்ள.
ராஜா ராஜா, இங்க பாருங்க,
என்னதுமா?
பிளாஸ்டிக் வாட்டர் can தண்ணி இங்கே போட்டிருக்காங்க பாருங்க.
அட பாவிகளா, கடவுள் நமக்கு கொடுத்த பொக்கிஷமா ஆறு ஓடுது. அந்த ஆத்து தண்ணிய நாசமா ஆக்கிட்டு ஒரு சின்ன வாட்டர் கேன்ல தண்ணியை அடைச்சு வச்சு எல்லா சத்தையும் எடுத்துக்கிட்டு அதுல மினரல் வாட்டர்னு பேர் வேற. குடி.
இது 10 ரூபாயா பாத்துக்கோங்க.
யாத்தாடி, 10 ரூபாயா?
10 ரூபாயா?
புடி புடி, ரொம்ப காஸ்ட்லி.
போற போக்க பார்த்தா நம்மளும் தண்ணியை இப்படிதான் குடிக்கணும்னு நினைக்கிறேன் சிங்கராஜா.
நாம வாழ்வோட
சிங்கராஜா, இங்க பாருங்க, காதுல மாட்டி பாட்டு கேட்கிற மிஷினு இதெல்லாம் ஆத்துல விட்டுருக்காங்க.
என்னதுமா?
என்னது, காதுல மாட்டி பாட்டு கேட்க மிஷினா?
ஆமா,
போன வாரம் நம்ம ஊருக்கு வெளியில எல்லாம் காட்டாத்துல குளிக்கிற 4 பயலும் வந்தாங்க. அவ்வளவு பேரும் காதுல இதை மாட்டிட்டு தான் பாறையில உட்கார்ந்தாங்க. நான் அவ்வளவு செவிட்டு பையன் நினைச்சேன்.
நம்ம கழுகக்கா எல்லா ஊருக்கும் பறந்து போறாள்ல, அதனால அவளுக்கு உலகம் முழுக்க உள்ள டெக்னாலஜி எல்லாம் தெரியும். அப்படிதானக்கா?
ஐயோ சிங்கராஜா, ரொம்ப புகழாதீங்க, வெக்கமா இருக்கு.
சரி சரி, சுத்தம் பண்ணுங்க, சுத்தம் பண்ணுங்க.
ராஜா ராஜா அங்க பாருங்க, துணிக்கு ஒரு ஆமை இறந்து செத்து கிடக்கு.
அட பாவிகளா, ஆத்துல கொண்டு துணியை போடுறது, சேலைய போடுறது, துண்டை போடுறது, கடைசியில பாரு ஆமா 100 வயசு வரைக்கும் 100 வருஷம் கிட்ட இருக்கும். இப்படி இன்னைக்கு ஒரு நாள்ல செத்து போயிட்டேன்.
ஐயோ சிங்கராஜா, இதெல்லாம் பார்க்கும்போதே பயமா இருக்கு சிங்கராஜா. நம்ம காடு எப்படிதான் மீட்டெடுக்க போறோனே தெரியல. காட்டையும் சரி நீரையும் சரி மாசுபடுத்தி பாழாக்கிட்டு இருக்காங்களே இந்த மனுஷங்க. இவங்களை நினைச்சாலே பயமா இருக்கே சிங்கராஜா.
நாம மனுஷங்க காட்டுக்குள்ள வந்து நல்லா அவங்க சுற்றுலாக்காண்டி ஜாலியா வந்துட்டு அருவியிலையும் ஆத்துலயும் குளிச்சுட்டு போறாங்க. கடைசியில பார்த்தா இங்க இருக்கிற தண்ணி எல்லாம் பாழாக்கிட்டு போயிடுவாங்க. இவங்களெல்லாம் நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இது ராஜாக்கே பயமா?
என்னது, ராஜாவுக்கு பயமா?
ஆமா, எல்லாம் சிவமயம் என்று சொல்லுவேன். ஆனால் எனக்கு எல்லாம் பயமயம். ஆறறிவு மனிதர்களுக்கு உண்டு என்று அறிஞர்கள் சொன்னவர்கள். ஆறறிவு மனிதன் வந்தால் காடு நாஸ்தியாகும் என்ற பயம் எனக்கு. நெகிழி பயம் எனக்கு, குப்பை பயம் எனக்கு, மக்குகின்ற குப்பைக்கும் மக்காத குப்பைக்கும் பயம் எனக்கு, நெகிழி குப்பை பயம் எனக்கு, கழிவு பயம் எனக்கு, கசடு பயம் எனக்கு, புழுதிக்கும் சகதிக்கும் துணிகள் பயம் எனக்கு, பெண்களின் சீலை என்றாலும் பயம், ஆண்களின் சட்டை என்றாலும் பயம், நதிகளில் விடப்படும் ஆடைகள் என்றால் சிக்கி திணறி விடுவோ என்ற பயம் எனக்கு, கழிவு பயம் எனக்கு, கடல் பயம் எனக்கு, கடலை நினைத்தாலும் பயம் எனக்கு, மீனை நினைத்தாலும் பயம் எனக்கு, மீனுக்குள் சென்ற நஞ்சு கண்டாலும் பயம் எனக்கு, நீர்வாழ் உயிரும் பறவையும் மிருகமும் அதை தின்கின்ற மனிதனை நினைத்தாலும் பயம் எனக்கு, ஓடுகின்ற ஆறும் ஆறு கடக்கின்ற கடலும் அந்த கடலுக்குள் இருக்கும் உயிர்கள் எல்லாம் நிலைக்குமா என்ற பயம் எனக்கு, மனித கூட்டம் பயம் எனக்கு, சுற்றுலா பயம் எனக்கு, வாகன புகை பயம் எனக்கு, புழுதி பயம், குப்பை பயம், மாசு பயம், தூசு பயம், அழுக்கு பயம், தண்ணீர் என்றாலே பயம் எனக்கு, பிளாஸ்டிக் போபியா, குப்பை போபியா, எண்ணெய் போபியா, கசடு போபியா, எல்லா போபியாக்களும் நமக்கு உண்டு. இந்த எல்லா போபியாக்களும் மனிதனால் தான் வந்தது. இந்த மனிதனை காண வேண்டும் என்று சென்றால் அங்கு சென்ற மனிதர்கள் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று மனிதர்களை நோக்கி சென்றால் கூட்டம் பயம், ஆட்டம் பயம், நித்தம் பயம், யுத்தம் பயம், சத்தம் பயம், போட்டா பயம், தோட்டா பயம். அங்கு இருக்கும் மனிதர்களை கண்டாலே பயம் எனக்கு. கூண்டுக்குள் அடைத்து நம்மை கொடுமைப்படுத்தி விடுவாரோ என்ற பயம் எனக்கு. கூட்டத்தை கண்டாலே பயம் எனக்கு. நாம் ஊருக்குள் சென்றால் பத்திரிகையில் நம்மை பிடித்து பத்திரிகையில் போட்டு விடுவார்களோ என்ற பயம் எனக்கு. ஜூவுக்குள் அடைத்து விடுவார்களோ என்ற பயம் எனக்கு. மொத்தத்தில் மனிதர்களை கண்டாலே பயம் நமக்கு.
இவ்வளவு பயமா? புரியவில்லை.
அப்பா, இந்த மனிதர்களின் செயல்பாட்டால் உங்களுக்கே இத்தனை பயமா?
என்னையும் இப்படி பஞ்ச் டைலாக் பேச வைத்து விட்டார்கள் இந்த மனிதர்கள். அவர்களுடைய செயல்பாட்டால் நம் காடு என்ன நிலைமைக்கு ஆகிவிட்டது பாருங்கள். காட்டை சுத்தப்படுத்தும் பணியில் இன்று நாம் எல்லாரும் இருக்க வேண்டியதாகிவிட்டது.
கண்டிப்பாக மகாராஜா.
மனிதர்கள் இங்கு நீர்நிலைகளுக்குள் வந்து நீர்நிலைகளை நாசப்படுத்தி விடுகிறார்கள்.
ஆம் சிங்கராஜா, ஆத்தை காட்டாத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும் மாட்டார்கள். அதில் மோட்டார் பைக்கில் சுத்தம் செய்கிறார்கள், எருவு மாட்டை குளிப்பாடுகிறார்கள். அவர்கள் படும் பாட்டிற்கு நாம் அல்லவா துன்பப்படுகிறோம். இப்போது என்னோட புலியினமும் அழிவின் விளிம்பிற்கு சென்று விட்டது. நமது வரையாடு இனமும் அழிவின் விளிம்புக்கு சென்று விட்டது. அந்த அக்கா தங்கைகளை எல்லாம் பார்த்தே பல வருடம் ஆகிவிட்டது சிங்கராஜா. என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
உணர்ச்சி வசப்படாதே புலி. ஒன்று யோசித்து பார்த்தாயா? எவ்வளவு இயற்கை இடர்பாடுகள் வந்தது. ஆனால் எந்த இயற்கை இடர்பாட்டிலாவது நம் விலங்கினத்திற்கு ஏதாவது ஆனதா? ஆனால் வெள்ளம் வந்த போதும் மனிதர்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். நாம் இயற்கையை நேசித்தால் தானே இயற்கை நம்மை நேசிக்கும். இதை ஏன் மனிதர்கள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள்?
சரியாக சொன்னீர்கள் சிங்கராஜா. இப்போது கூட பாருங்கள், அண்டை மாநிலமான கேரளாவில் வயநாட்டில் மண் சரிவால் எத்தனையோ பேர் உயிரிழந்து விட்டார்கள். போன வருடம் தாமிரபரணி வெள்ளத்தால் எத்தனையோ பேர் வீடும் வாழ்வாதாரமும் இழந்து விட்டார்கள். இயற்கை அப்பப்போ பாடும் கற்பித்தாலும் இந்த மனிதர்கள் திருந்தவே மாட்டேங்கிறார்கள்.
நம் கரடியை பாருங்கள். கொழு கொழு என்று இருந்த கரடி இப்படி காட்டாற்றில் உள்ள தண்ணியை குடித்து குடித்து இப்படி கரைந்து போய் நிற்கிறது. இதற்கு நாம் என்ன செய்ய? மனிதர்களை நினைத்து அந்த மனிதர்களை இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும் என்று நாம் மனிதர்களுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக.
இனி இந்த மக்களை இனி இந்த மாதிரி தவறு செய்யாமல் இருக்க நமது ஸ்ரீமன் நாராயணசாமி தான் அருள்பாலிக்க வேண்டும்.
கண்டிப்பாக நாம் எல்லோரும் இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். இனி வரும் காலங்களிலாவது எந்த நீர்நிலைகளையும் சுற்றுச்சூழல் ஒவ்வொன்றையும் மனிதர்கள் காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையை நாம் நாராயண சுவாமியிடம் சொல்லுவோம். சரியா?
கண்டிப்பாக.
இயற்கையை நாம் நேசித்தால் தான் இயற்கை நம்மை நேசிக்கும். இயற்கையை நேசிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். சேவ் தாமிரபரணி.
தாமிரபரணி.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ.